ஏம்மா மாரியம்மா,
ஆ பாட்டி வாங்க வாங்க.
நல்ல வேலைம்மா, வீட்டில் தான் இருக்கிற. நான் எங்கேயும் வெளியில போயிட்டு என்னமான்ட்டு நினச்சிக்கிட்டே வந்தேம்மா.
நான் எங்க பாட்டி போக போறேன், வீட்டில் தானே இருப்பேன். அம்மா என்ன பாட்டி இந்த பக்கம்
என் மகன்கிட்ட பேசி ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சும்மா. இந்த போனே வரமாட்டேங்குதும்மா. அதுதான் ரிப்பரா கப்பரா கிடக்குது என்னமான்ட்டு பார்க்க தாப்பா கொண்டுக்கிட்டு வந்தேன்.
கொண்டாங்க. நல்லா தானே இருக்கு, போட்டு பார்ப்போம். அட்டன் பண்ணவே மாட்டேன்றாங்க. இருங்க பாட்டி, இதுல இருந்து போட்டு பாக்குறேன்.
ஆ
ஹலோ.
ஆ அண்ணே, நான் உங்க வீட்டு பக்கத்து வீட்டு பிள்ளை மாரியம்மா தானே பேசுறேன்.
ஆ சொல்லுப்பா.
என்னண்ணே அம்மாவுக்கு நீங்க ஃபோன் பண்ணவே இல்லையா? ஒரு வாரம் ஆச்சுன்றாங்க.
ஆமா, நான் எப்ப போன போட்டாலும் என்ன சாப்பிட்டியா, சூதானம் போ, கவனமா போ, எப்ப பார்த்தாலும் சொன்னதையே சொல்லிட்டு உயிரை வாங்கிட்டு இருக்கு, எரிச்சலாக இருக்கு.
ஏனே இப்படி பேசுறீங்க? நீங்க வெளியூர் வேலைக்கு போய் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம பிள்ளை என்ன செய்யறானோ ஏது செய்யறானோ அப்படிங்கிற ஒரு அக்கறையில தானே அம்மா அப்படி பேசுறாங்க. இந்த உலகத்திலேயேமோ என்னப்பா நல்லா இருக்கியா சாப்பிட்டியா அப்படின்னு உண்மையான அன்போட பாசத்தோட நம்மளை கேட்கிற ஒரே ஜீவன் அது நம்மளை பெத்த தாய் மட்டும்தானே. எவ்வளோ பேரு நம்மளை இந்த மாதிரி கேட்கறதுக்கு ஆள் இல்லையான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்கண்ணே. ஆனா உங்களுக்கு அந்த வார்த்தை வந்து தொந்தரவா தெரியுதானே?
அது மட்டும் இல்லப்பா, எனக்கு வேலைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. நான் எப்ப போன் பண்றது, எங்கிட்டு போன் பண்றது?
சரிண்ணே, நீங்களும் கொஞ்சம் ஃப்ரீயா டைம் கிடைக்கிறப்ப ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி பேசிருங்கண்ணே, அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. இது இப்போ கூட அம்மா பக்கத்துல தானே இருக்காங்க, குடுக்கட்டுமா? ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க.
இல்லப்பா, நான் ஃப்ரீயா இருக்கு, நானே போன் பேசுறேன். இப்போ நான் போனை வச்சிரு.
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம்
ஆத்தா, என்கிட்ட செத்த கொடுப்பா, என் பிள்ளைகிட்ட ரெண்டு வார்த்தை நான் பேசிக்கிறேன்.
இந்தாங்க.
ஐயா சாமி, என் ராசா நல்லா இருக்கிறியா சாமி? சாப்பிட்டியாப்பா? நேரம் நேரம் சாப்பிட்டுருப்பா, வகுத்த பட்டினியா ஓட்டாதப்பா. வேலை வேலைன்ட்டு வேலையவே பார்த்துக்கிட்டு இருக்காதயா. செத்த ஓய்வு இருக்கு நேரம் செத்த தூங்கி எந்திரிப்பா. உடம்பையும் கொஞ்சம் பார்த்துக்கய்யா. வண்டி வாசிகள்ல போகல, சூதானமா போயிட்டு வாப்பா. பக்கத்து வீட்டுக்கார பையன் வண்டியில அந்த பையன் வாடு போனவன அடுத்த வண்டிக்காரன் வந்து அடிச்சு தள்ளிட்டு போயிட்டானியா. அதை பார்த்தது எனக்கு உன் நினைவா தானே வந்து. சூதானமா பாப்பா வாப்பா வண்டிக்கு. ஐயா நீ வேலை பார்த்துக்கிட்டு இருப்ப, நான் அம்மா போன வச்சிடுறேன். உடம்பையும் கொஞ்சம் சூதானமா பார்த்துக்கப்பா.
அவன் மனமோ அது எங்கே சென்றாலும் இவன் மனமோ.